Hello ma'am.
Hi, நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுக்கும் இப்போக்கும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கீங்க. உங்கள் வீட்டில் யாராவது நோட்டீஸ் பண்ணி சொன்னாங்களா?
ஆமாம் மேம். ஆமாம் மேம், அம்மா சொன்னாங்க.
ம் ம்
ப்ளஸ் நானுமே எனக்குமே கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது.
ம் ம்
இதுக்கும் நான் மாய்ஸ்சரைசர் கூட யூஸ் பண்ணுறதில்ல, எதுவுமே என் ஃபேஸ்க்கு நான் யூஸ் பண்ணது இருந்தாலுமே வந்து நல்லா பிரைட்டாக தெரியுது என் face.
ம் ம் Very good, very good. And you become a fan of Oxyplus. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோஷியல் மீடியா Instagram பார்த்து தான் வந்தீங்க.
ஆமாம், இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் வந்தேன்.
ம்
ஏன்னா எனக்கு பெருசாக எந்த டாக்டர்ஸும் எனக்கு தெரியாது பெருசாக.
ம்
அதனால எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா நம்மளோட உடம்ப சரி பண்ணுறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் அவங்க போஸ்ட்லாம் பார்த்தேன். அதை பார்த்து தான் சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு வந்தேன்.
சரி மேம். ம் ம் ம்
வந்ததுக்கு வந்து நல்லா எனக்கு ஃபஸ்ட்டு அந்த ட்ரிம்மரே வந்து நல்லா ரிசல்ட் இருந்துச்சு.
ஹெல்ப் பண்ணுச்சு. ம்
ப்ளஸ் போன டைம் வந்துட்டு ஐவி எடுத்துக்கிட்டேன்.
ம்
அதில் கொஞ்சம் ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
பிரைட் ஆச்சு. ம் ம் ஆமாம், எனக்கு ஆக்சுவலி சோஷியல் மீடியா பார்த்துட்டு வரவங்க ரொம்ப கம்மி தான்.
நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது மேம்.
பை வேர்ட் ஆஃப் மவுத் தான் எனக்கு நிறைய வருவாங்க. நான் தான் உங்களுக்கு டே ஒன்னே சொன்னேன், நீங்கள் வந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக அட் எண்ட் ஆஃப் நீங்கள் ட்ரீட்மெண்ட் முடியும் போது I can give you guarantee.
ம்.
நீங்கள் சின்ன வயசுலேருந்து இருந்த கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது ஒன்று ரெண்டுலாம் நீங்கள் சொல்லலை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்ளைண்டே நோட் பண்ண முடியல, அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதெல்லாமே நான் சரி பண்ணி கொடுக்குறேன். I can give you a quality of life வந்து ஒரு பிஃபோர் இருந்ததை விட உங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்கிறத நான் பார்க்குறேன். But thank you so much for the trust.
கண்டிப்பாக ma'am. Thank you so much ma'am.
ஏன்னா நீங்கள் அந்த ட்ரஸ்ட் இருந்ததுனால தான் சோஷியல் மீடியா பார்த்தெல்லாம் யாருமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கன்னா ரொம்ப ரேர்.
ம்.
பட் அப்படி வந்தாலும் நீங்கள் அந்த ட்ரஸ்ட்டை மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணீங்க. Even with one session I am able to give a good results.
Yes.
But நான் உங்களுக்கு அடிக்கடி கூட வர சொல்லலை. And I do the best from my side. And நீங்கள் கொஞ்சம் வீட்லேயும் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணணும். ஈவன் Follow பண்ணிக்கோங்க.
Okay ma'am.
இன்றைக்கி நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண சொல்லிடுறேன். நீங்கள் அடிக்கடி வரணுங்கிற நீடும் இல்லை. 15 Days once வந்தால் மோர் தென் இனஃப்.
Okay ma'am. Okay ma'am.
சரிங்களா? நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay.
So any doubts you have?
No ma'am, thank you so much ma'am.
Thank you so much. நான் தான் thanks சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே ஒன் வரும்போது எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கிறத முதற்கொண்டு நான் நோட் பண்ணுறேன்.
Yes.
And உங்கள் அம்மா சொன்னதெல்லாம் வந்து as a woman I always support a fellow female. அதை நான் என்னால் அஸ் எல்டர் சிஸ்டராக நான் என்ன பண்ண முடியுமோ I do that from my side. Okay, thank you ma'am.
கண்டிப்பாக ma'am. Thank you so much ma'am.
Thank you so much. Thank you doctor. Start with treatment.
Thank you ma'am. Thank you ma'am.
Okay.